Hi friends, welcome to Thennelli samayal. எப்பவும் ஒரே மாதிரி இட்லி தோசைன்னு செய்யாமல் சோளம் வச்சு நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை சோளம் எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி, அப்படி இல்லைன்னா பச்சரிசி இல்லை சிகப்பரிசி எதுனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து நல்லா 4-5 தடவை நல்லா கழுவி எடுத்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு 5 மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. சோளம் ஊறதுக்கு டைம் எடுக்கும், அதனால் குறைஞ்சது 5 மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. நல்லா இது போல் ஊறி வரணும். நல்லா இந்த அளவுக்கு ஊறி வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஊற வச்ச தண்ணியை ஊற்றியே நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. அரைச்ச விழுது அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அதே மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இதோட கலந்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நார்மலாக தோசை சுடுறதுக்கு எந்த அளவுக்கு இருக்குமோ அதே அளவுக்கு தேவையான தண்ணி ஊற்றி நல்லா இது போல் கலந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் நல்லா இந்த பதத்தில் இருக்க மாதிரி நம்ம கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இது அப்படியே ஒரு 8 மணி நேரம் போல் புளிக்க வச்சுக்கலாம். இல்லைன்னா ஓவர் நைட்டு புளிக்க வச்சு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு புளிச்சு வந்திருக்கணும். நல்லா சாஃப்டாக மாவு கலக்கும் போதே அந்த அளவுக்கு சாஃப்டாக வரும். இதை அப்படியே லைட்டாக கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு ஒரு கரண்டி மாவு எடுத்து எவ்வளோ மெல்லிசாக ஊற்ற முடியுமோ அவ்வளோ மெல்லிசாக நைஸாக ஊற்றி எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுப்பாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக தோசை சுடுற மாதிரி நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ நம்ம ஊற்றி நல்லா முருகலாக சுட்டு எடுத்துக்கலாம். இது தோசை மட்டும் இல்லாமல் இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு பணியாரக்கல்ல பணியாரமாகவும் ஊற்றி எடுக்கலாம். கொஞ்சம் இனிப்பு இல்லைன்னா காய்கறிகளை சேர்த்து கூட கார பணியாரம் இல்லை இனிப்பு பணியாரம் கூட நம்ம செஞ்சு எடுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது சோள தோசைன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு சாஃப்டாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் நல்ல கிரிப்ஸியாகவும் இருக்கும். நல்லா இது போல் சுட்டு எடுத்துக்கோங்க. சோளத்தில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இரும்பு சத்து, நார்ச்சத்து, புரதம், தாமிரம் அதிகமாக இருக்கிறதுனால இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தும், எலும்புகளை நல்லா வலுவூட்டும்.
மிச்சம் இருக்க மாவையும் இது போல் நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு பெஸ்ட்டு சைடிஷாக முருங்கைக்கீரை சட்னி சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரையில் அதிகமாக இரும்பு சத்து இருக்கிறதுனால இது போல் சட்னியை வாரத்தில் ஒரு 2 நாள் செஞ்சு கொடுங்க. நல்ல மருத்துவ குணம் நிறைந்த இந்த ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.